நடிகர் சிவாஜியின் நடிப்புக்கு குரு முன்னாடியே டைரக்டர் L.v. Prasad என்று கூறுவார்கள். L.v. Prasad அவர்கள் தெலுங்கிலே நடிகராக இருந்து பிறகு தெலுங்கு, தமிழ் என இரு மொழி படங்களிலும் டைரக்டராக உயர்ந்தவர். அவர் அஞ்சலி தேவியினுடைய பூங்கோதை படத்தையும் டைரக்ட் செய்திருக்கிறார். பூங்கோதை படத்தில் தான் சிவாஜியை அஞ்சலி தேவி இரண்டாவது கதாநாயகர் நடிக்க வைத்தார். அவர் சிவாஜியின் மீது மிகுந்த அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருந்தார். 1954இல் சிவாஜி நடித்த மனோகரா படத்தை ஜூபிட்டர் பிக்சர்ஸார் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என மூன்று மொழிகளிலும் ஒரே சமயத்தில் எடுக்க தயாரிக்க ஆரம்பித்தார்கள். அந்த மூன்று படங்களையும் இயக்கியவர் L.v. Prasad அவர்கள். இதில் தமிழ் படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. கலைஞர் கருணாநிதியின் வசனங்கள் பராசக்திக்கு பிறகு மனோகரா படத்தில்தான் மிக மிக அற்புதமாக அனல் இருந்தது. அந்த வசனங்கள் எல்லாம் சிவாஜியால் சிறப்பாக பேசப்பட்டு வசனத்துக்காகவே ஓடிய படம் மனோகரா. தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக ஓடி மாபெரும் வெற்றி கண்டது. மதுரை தேவி தியேட்டரில் 156 நாட்கள் ஓடியது. இந்த L.v. Prasad அவர்கள் அப்பொழுது சிவாஜியை தமிழ் மட்டுமல்ல, தெலுங்கிலே தெலுங்கு மொழியில் பேசி நடிக்க வேண்டும், இந்தியிலே இந்தி மொழியிலே பேசி நடிக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். சிவாஜியினுடைய திறமையை அறிந்த அவர் சிவாஜியும் அவ்வாறே தெலுங்கு வசனங்களை தமிழில் எழுதி வைத்து ஒரே குறுகிய நேரத்தில் படித்து மனப்பாடம் செய்து கொண்டு ஒரு தெலுங்கு நடிகர் பேசுவது போலவே மனோகர் சிறப்பாக பேசி அது படித்து மாபெரும் வெற்றி செய்தார். அதேபோல் ஹிந்தி படத்தையும் ஹிந்தி வசனங்களையும் தமிழில் எழுதி வைத்து மனப்பாடம் செய்து ஹிந்தி படத்திலே நடித்து வைத்தார். இரண்டு படங்களும் மாபெரும் வெற்றி பெறவில்லை என்றாலும் வெற்றிகரமாக ஓடியது. அதன் பிறகு சிவாஜியினுடைய சந்திப்பு மங்கையர் திலகம் படத்தில் சிவாஜி ஒரு வித்தியாசமாக எடுத்து நடித்தார். அதில் பத்மினி சிவாஜிக்கு அண்ணியாகவும் அண்ணனாக எஸ்.சி. சுப்பையாவும் நடித்தனர். அப்பொழுதுதான் அந்த படத்தை பிரசாத் அவர்கள் இயக்குவதற்கு வந்திருந்தார். அப்பொழுது சிவாஜியும் எல்.வி. பிரசாத்தும் நீண்ட நாளைக்கு பிறகு சந்தித்ததால் பழைய கதைகளை எல்லாம் இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது சிவாஜி சொன்னார், நீங்கள் இந்த வசனத்தை எப்படி எல்லாம் ஞாபகம் வைத்திருக்கிறீர்கள் என்று L.v. Prasad சிவாஜியை கேட்டார். சிவாஜி சொன்னார், நீங்கள் அப்பொழுது தெலுங்கு படத்துக்கு எழுதி சொல்லிக் கொடுத்த அந்த வசனங்கள்லாம் கூட இன்னும் என் மனதில் ஞாபகம் இருக்கிறது என்று கூறினார். உடனே ஆச்சரியப்பட்டு போன எல்.வி. பிரசாத் சிவாஜியை, எங்கே அந்த தெலுங்கு வசனத்தை, அந்த அரண்மனை சீன் வசனத்தை பேசுங்கள் பார்ப்போம் என்று கேட்டார். ஸ்டுடியோவில் சிவாஜி மீண்டும் அந்த மனோகர வசனத்தில் அரண்மனையில் கட்டளையாக எது என்று தொடங்கும் வசனத்தை சிறப்பாக பேசி நடித்து காட்டினார். இவருக்கு எல்.வி. பிரசாத்துக்கு ஒரே ஆச்சரியம், இத்தனை நாள் கழித்து வந்த தெலுங்கு பட வசனத்தை கூட மறக்காமல் இருக்கிறாரா என்று. அதனால் அவர் சொன்னார், நடிகர்களிலே இவருக்கு மொபைல் பேஸ், அதாவது எல்லா வித உணர்ச்சிகளையும் அடிக்கடி மாற்றக்கூடிய ஆற்றல் இவருக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இவருக்கு ஞாபக சக்தி மிகுந்த அதிகமாக இருக்கிறது. எந்த வசனமாக இருந்தாலும், அது ஜெர்மனி அல்ல ஆங்கிலம் அல்ல, எந்த வசனமாக இருந்தாலும் ஒரு முறை படித்து விட்டால் அந்த வசனத்தை திரும்பவும் அவர் உடனடியாக மறக்காமல் சொல்லுவார். அப்படிப்பட்ட சிவாஜியை அவர் நடிப்புலக சக்கரவர்த்தியாக பாராட்டி கொண்டிருந்தார். நீண்ட நாளைக்கு பிறகு எல்.வி. பிரசாத் அவர்களுக்கு அவருடைய சொந்த தயாரிப்பாக இருவர் உள்ளம் என்ற படத்தை, இது ஆனந்த உடலில் திருமதி லக்ஷ்மி டாக்டர் திரிபுரி சுந்தரி அம்மாள் எழுதிய கதையை, பெண்மனம் என்ற கதையை இருவர் உள்ளம் வயலில் நடிக்க வைத்தார். அதில் சிவாஜியும் சரோஜாவும் நடித்தனர். இந்த படமும் அவர் வெற்றி படமாக அமைந்தது. இன்று எல்.வி. பிரசாத்தினுடைய மகள் அவர் தயாரித்த, அவர் நடத்த ஆரம்பித்த பிரசாத் கடல் லேபை நடத்தி கொண்டிருக்கிறார். பிரசாத் அவர்களும் மறைந்து விட்டார், சிவாஜி அவர்களும் மறைந்து விட்டார்.